மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ளது. விடுமுறை நாள்களை மகிழ்ச்சியோடு கொண்டாட சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வருவது வழக்கம். கொடைக்கானலில் சுற்றுலாவும் விவசாயமும் பிரதான தொழிலாக இருந்து வருகின்றன. அந்த வகையில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் கேரட், பீட்ரூட், பீன்ஸ், வெள்ளைப்பூண்டு, முள்ளங்கி, முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகள் விளைவிக்கப்படுகின்றன. கொடைக்கானலுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் சந்திக்கும் முக்கிய பிரச்சனை டிராஃபிக். கொடைக்கானலில் அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது. மற்றொன்று, மோசமான சாலைகள். அப்படித்தான் கொடைக்கானலில் உள்ள பெருமாள் மலை முதல் மேல்மலை கிராமங்கள் வரை உள்ள சாலைகள் சேதமடைந்து வாகனங்கள் செல்ல தகுதியற்ற நிலையில் காணப்படுகின்றன. சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்ற நிலை ஏற்படுகின்றது. இதனால் திட்டமிட்டபடி சுற்றுலா தலங்களுக்கு செல்ல முடியாமல் சுற்றுலா பயணிகள் அவதியுறுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, மோசமான சாலையால் மேல்மலை கிராமங்களில் இருந்து விளைபொருட்களை கீழே கொண்டு வருவதே விவசாயிகளுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் கூட செல்ல முடியாத அளவுக்கு சாலைகள் தரமற்று காணப்படுவது மேல்மலை கிராம மக்களை கவலைக்குள்ளாக்கியுள்ளது.
அந்த பகுதியில் உள்ள விவசாய பொருட்களை க கரெக்டாக கொண்டு வர முடியல. அப்புறம் வயசானவங்க அதிகமாக உள்ளவங்க நூற்றி எட்டு கரெக்டான டயத்துக்கு வராதனால லோக்கலில் உள்ள கார்களை எடுத்து வரனால நேற்று நாலு மணி நேரமாச்சு. அது வயசானவங்க நாங்கள் மேல் சிகிச்சை போகணும்னா இங்கேருந்து திண்டுக்கல்லோ பழனியோ இல்லை கோயம்புத்தூரோ மதுரை எங்கிட்டும் போக முடியல. இதோ நாங்கள் ஒரு மேல்மலை பகுதியான விவசாயி யாராச்சும் ஒன்று ஏதோ ஒன்று ஆகி போச்சு, ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு மருந்து ஏதோ ஒன்றுனா எங்கே கொண்டு வர முடியும்? தயவுசெய்து தமிழ்நாடு அரசும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரும் கொடைக்கானல் கோட்டாட்சியர் எல்லாம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னா பெரும் போராட்டம் நடக்கும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறோம்.
இனியும் இதே நிலை தொடராமல் இருக்க பெருமாள் மலை முதல் மேல்மலை வரை உள்ள சாலைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்பதே உள்ளூர் வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாஷ் மற்றும் சந்துரு.